அனைவருக்கும் வணக்கம் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் உச்ச எழுதிய தலைவிதியாக இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது குரு உச்சம் பெற்றிருப்பதால் அமோகமான வளர்ச்சியும் நன்மையும் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கப் போகிறது அதே சமயம் மற்ற ஆறு ராசிக்காரர்களுக்கு பாதகமற்ற சூழலாக அமைந்துகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை குரு பகவான் முழு சுப கிரகமாக இருப்பதால் அதிரடியான மாற்றம் உண்டு பெரும்பாலும் ஆறு ராசிக்காரர்கள் நன்மை கிடைக்கிறதோ இல்லையோ சிரமம் நிச்சயமாக வராது ஆனால் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்ச குரு அதிசாரமாக எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைகின்றன என்பதை பார்க்கலாம் பொதுவாக குருபகவானை பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே உச்ச குரு எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயம் நிறைவாக இந்த வேளையில் நடக்க போகிறது எனவே நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் குருபகவான் உச்சம் பெற்று எழுதிய தலைவிதியாக பல நிகழ்வுகள் அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது பொதுவாகவே குரு பகவான் பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை உச்சம் பெறுவாரு உச்சம் பெறக்கூடிய குரு பகவானினுடைய அமைப்பு உச்ச பயிற்சி என்பது மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் இருந்தே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது எனவேதான் குரு எழுதிய தலைவிதி அதிலும் உச்ச குரு தலைவிதி என்பது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான் வானியல் தலைவன் என்றும் நவ கிரகங்களின் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் தனது சொந்த உச்சராசியில் உச்சம் பெறுகிறாருங்க அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் நிறைந்த நன்மை இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது எனவே அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் புதியாகவே வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் குரு உச்சம் பெற்றிருப்பதால் டக்கு டக்கு என்று பல பணிகள் நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு என்றால் குரு பகவான் வக்ரகதியில் வலுவிழப்பதை காட்டிலும் சாரமாக உச்சம் பெறக்கூடிய அமைப்பு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தோஷமற்றவராக பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும் ஏனென்றால் குரு பகவான் வலுவிழந்து நீச்சம் பெற்றால் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது சற்று தாமதமாகலாம் ஆனால் அதே வேளையில் அவர் ஆட்சி பலம் பெறும்போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்ற சந்திக்கலாம் இதை காட்டிலும் அவர் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலை என்பது மிக பெரிய அளவிலான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்ச குருவின் அமைப்பு மிக அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கும் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது அனைத்து வகையான பணிகளிலும் அனுபவ அறிவு அதிகரிப்பதோடு பெரிய அளவுல நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக கிடைக்க எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்படுவது ஜென்மம் மற்றும் அஷ்டமம் ஆகிய இரு இடங்களில் புலம் வரும்போது மிகவும் சாதகமற்ற சூழலை உருவாக்கலாம் ஆனால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் ஜென்மத்தில் அமர்ந்தாலும் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் அந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் போன்று சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கக்கூடிய மூன்று ஆறு பத்து பனிரெண்டு இந்த இடங்களிலும் சற்று நடுநிலையான பலன் கிடைத்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு இந்த இடங்களை தவிர்த்து மற்ற இடங்கள் அனைத்திலுமே அமோகமான வளர்ச்சி உச்சபட்ச நன்மை என்று சொல்லக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க குரு பகவான் அவர் இந்த வேளையில் மேலும் அதை நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் உச்சம் பெறுகிறாரு பகவானின் அமைப்பை பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது எனவே உச்சம் பெற்று எழுதும் குருவின் தலைவிதி என்பது இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து வெற்றிகரமாக அமைவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் மிகவும் எளிதில் அடையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் எந்த காரியத்தை எடுத்தாலும் உறுதியாகவே உச்சம் பெற்ற குருவின் பார்வையின் அமைப்பால் பல நன்மையும் எளிதில் முன்னேற்ற வாய்ப்பும் மிகவும் சிறப்பாக இந்த தருணத்தில் கிடைக்கும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு மகிழ்ச்சி பெறக்கூடிய சந்தர்ப்பம் பெற்ற குருவின் அமைப்பால் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது அதீத நன்மைகளை பெறக்கூடிய முதல் ராசியில் உச்ச எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் சுகஸ்தானத்தில் மேசராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் மேசராசிக்காரர்களுக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இல்லத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சி குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக உண்டு பல சுபகாரியங்கள் திருமணம் காதுகொத்து வளகாப்பு புதுமண என பல சுபகாரியங்கள் நினைப்பதை காட்டிலும் உச்ச குருவால் நிச்சயமாக கைவிடும் இரண்டாவதாக ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தை விட்டு அதிசாரமாக குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார் தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார் குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகும் உச்ச குரு எழுதிய தலைவீதியாக கொடுக்கல் வாங்கல் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்டவற்றில் மிக சிறப்பான மாறுதலை ராசிக்காரர்கள் உறுதியாகவே அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியான குரு ஆபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலுவாக உச்சம் பெறுவதால் அனைத்து வகையான பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் தொட்ட அனைத்திலும் அசூர வளர்ச்சி மோகமான யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் இருந்து விலகி ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் அமர்வதால் ஒன்பதில் குரு என்று சொன்னாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் எனவே ஒன்பதில் குரு இருப்பதால் அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே குருவின் அமைப்பால் ராசிக்காரர்களுக்கு உண்டு சப்தமஸ்தானத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இருப்பதால் இந்த வேளையில் திருமண காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்த திருமணம் என எதிர்பார்ப்புகள் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பூர்த்தியாகிறது ஏழரை சனி என்றாலும் மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் என்பதால் அமோகமான வளர்ச்சியும் நிச்சயம் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கிறது தவறவிடாமல் இந்த தருணத்தை மீன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த வேளையில் மற்ற ஆறு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சிக்கலோ சிரமமோ குழப்பமோ இல்லாத வகையில் நன்மை நிறைந்த வாய்ப்பை குரு பகவான் நிச்சயமாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அனைவருமே சாதகமாக மாற்றிக்கொள்ள கொள்ள நிச்சயமாக வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் அலட்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு